Praise the Lord. இன்றைய மன்னாவை பார்ப்போம். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து 2024 வருடங்கள் ஆகிவிட்டன. 2025ஆம் வருடத்திலே நாம் கடந்து வந்திருக்கின்றோம். இந்த 2025ஆம் வருடத்திலே இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்திலே எவ்வாறு பிறந்திருக்கின்றார் என்பதை பார்ப்போம். ஆம், என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நடக்கின்ற காலங்களை சற்று நோக்கி பாருங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து 2024 வருடங்கள் ஆகிவிட்டது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நாமத்தை வைத்துதான் இன்று உலக வரலாற்றை பிரிக்கப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவுக்கு முன் என்றும் இயேசு கிறிஸ்துவுக்கு பின் என்றும் பிரிக்கப்படுகின்றது. அதை வைத்து தான் நான் சொல்கின்றேன். 2024 வருடங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தாகிவிட்டது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக பிறந்தார்? தன் உயிரை எதற்காக இந்த உலகிற்கு கொடுத்தார்? மீண்டும் வெற்றியோடு அவர் உயிர்ப்பித்து காண்பித்தார். இதில் என்ன தெரிகிறது? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த உலகத்திலே துன்பங்களிலே, வேதனைகளே, கஷ்டங்களிலே அவர் வேதனைப்படுத்துபவர்கள் மத்தியிலே வாழ்ந்து, அவர் நல்லவராகவே வாழ்ந்து, நல்லதையே செய்து சுற்றி திரிந்து, அவருடைய மரணத்தை, அதாவது ஒரு குற்றம் அறியாத தன்னுடைய இரத்தத்தை மற்றவர்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் எவ்வாறு கையளித்தாரோ, அதே போன்று நாமும் இந்த உலகத்தில் அநேக துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் இருந்தாலும் அதிலே நன்மை செய்பவர்களாக நன்மை செய்து நம்மை நம்முடைய ஆத்மாவை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிறருக்காக நம்மையே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். பிறருடைய நன்மைக்காகவும் நம்மை சுற்றி இருக்கிற நன்மைகளுக்காகவும் நாம் அர்ப்பணித்து நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தால், எவ்வாறு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாரோ, எவ்வாறு இயேசு கிறிஸ்து அவர் உடல் அழியாமல் அவருடைய உடல் எவ்வாறு மறுரூபமாக்கப்பட்டு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, அதே போன்று நாமும் பரலோகத்துரிய உடலாக சரீரமாக மாற்றப்படுவோம் என்பதை உணர்த்தவே இயேசு கிறிஸ்துவானவர் இந்த நிகழ்வுகளை நிகழ்த்தி காமித்தார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இப்போ வருகின்ற காலம் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிய காலமாக இருக்கின்றது. நம்மை சுற்றி சற்றே நோக்கி பாருங்கள். சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கின்றது. பருவ காலங்கள் மாறுகின்றது. யுத்தங்கள் நடக்கின்றது. சண்டை சச்சரவுகள், ஒவ்வொரு குடும்பங்களிலும் சண்டை சச்சரவுகள். தாய் தகப்பனை பிள்ளைகள் மதிப்பதில்லை. பிள்ளைகளுக்கு ஏற்றாற்போல் தாய் தகப்பன்கள் இருப்பதில்லை. இது போன்ற அநேக காரியங்கள் நம்முடைய குடும்பங்களிலும் சுற்றுவட்டாரங்களிலும் சகோதர சகோதரிகள் மத்தியிலும் உலக அளவிலும் இது நடந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்திலே நாம் எவ்வாறு வாழப்போகின்றோம்? அது வாழ்வதற்கு தேவன் நமக்கு என்ன சொல்கிறார் என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
எபேசியர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்ய முடிந்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமேன். Praise the Lord. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தீங்கு நாளிலே, அதாவது தீங்கு நாளிலே அப்போ ஒரு நாட்டை பிடிப்பதற்கு இன்னொரு நாடு படையெடுத்து வந்தால் அந்த நம் வந்து அவர்களை வீழ்த்துவதற்காக என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டின் படை வீரர்கள் ஆயுதங்களை தரித்து கொண்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம நாட்டை அவர்கள் வீழ்த்தக்கூடாது என்பதற்காக தன் உயிரையும் துச்சமென நினைத்து போர்க்களத்திலே படைகளை ஏந்தி கொண்டு என்ன பண்ணுவாங்க, போர் புரிவார்கள். தயாராக ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு தயாராக இருப்பார்கள். இதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், தீங்கு நாளிலே நீங்களும் உங்களுடைய ஆயுதங்களை ஏந்தி கொண்டு தயாராக இருங்கள், திராணி உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்கிறார். சர்வாக வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். சரி, ஒரு நாட்டை வந்து ஒரு நாட்டை பிடிப்பதற்கு பொழுது போர் வீரர்கள் அவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள். இன்றைய காலகட்டத்தில் பீரங்கி, துப்பாக்கி இந்த காலகட்டத்திற்கு போல இந்திய வீரர்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்டு இருப்பதை நாம் அநேக இடங்களில் பார்க்கின்றோம். அதுபோல் இருப்பார். ஆனால் நம் வந்து தீங்கு நாளில், அதாவது தீங்கு நாளில்னா நம்மளுடைய சிந்தனையும் ஆன்மாவை கெடுக்கக்கூடிய சாத்தானின் சதி திட்டங்களை முறியடிப்பதற்கு நாம் என்ன செய்ய போகின்றோம்? நம் ஆன்மாவை பாதுகாத்து கொள்ள, நம் ஆவியை பாதுகாத்து கொள்ள, நம் சரீரத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள, தீங்கான இந்த உலக வாழ்க்கையிலே நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள எப்படிப்பட்ட நம்ம சர்வாயுதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களையும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே எடுத்தவர்களாயும், பொல்லாங்கல் எய்யும் அக்கினியாஸ்திரங்களையெல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலை சீராயும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமேன். பார்த்தீங்களா, நம்ம தேவன் சொல்லியிருக்காரு, மார்ப கவசத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், விசுவாசத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி வார்த்தைகளை தேவன் என்ற என்ன பண்ணுறார், நமக்கு சொல்கின்றார். இப்படிப்பட்ட ஆயுதங்களை நாம் எடுத்துக்கொள்ளும். சமாதானம் என்னும் சுவிசேஷத்துக்குரிய ஆயுதம், பாதரட்சை கால்களை வந்து நம்ம என்ன பண்ணுமா, போட்டுக்கொள்ளணுமா. சத்தியம் என்னும் கச்சையை நம்ம என்ன பண்ணுமா, இடையில கட்டிக்கொள்ளணுமா. நீதி என்னும் மார்பு கவசத்தை என்ன பண்ணுமா, தரித்து கொள்ளணுமா.
பொல்லார்கள் எய்யும் அக்கினி அதாவது நமக்கு எதிராக வருகின்ற தீமையான காரியங்களை எதிர்ப்பதற்கு நம்ம வந்து எல்லாவற்றுக்குமே விசுவாசம் என்னும் கேடயம், அது நம்மளை தூக்கி எரியப்படும் அந்த அக்னி இது வந்து நம்ம மேலே படாமல் இருக்க கேடயம் வந்து என்னென்னா விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ள வேண்டும். இரட்சணியம் என்னும் தலை சீராகவும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும், தேவ வசனம் இறை வார்த்தை, இறை வார்த்தையை தான் நம்ம வந்து பட்டயமாக பிடித்து கொள்ள வேண்டும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சற்று உற்றுட்டோங்க. தேவனுடைய வார்த்தையை நம்முடைய இருதய பலகைகளை நாம் எழுதி கொள்ள வேண்டும். ஒரு காலம் வரும், அது வந்து இறை வார்த்தைக்கு பஞ்சம் வருகின்ற காலம் வரும். அப்பொழுது அந்த இறை வார்த்தையில் நம்முடைய இருதயங்கள் எழுதி கொண்டால் மட்டுமே தேவ வசனத்தை நாம் பட்டயமாக பிடித்து இந்த தீங்கு நாளிலே நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளவே முடியும். ஆமேன். அன்பின் தகப்பனே, பரிசுத்த ராஜாவே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நன்றி இயேசுவே. தீங்கு நாளிலே உம்முடைய சர்வாயுதங்களை நாங்கள் தரித்தவர்களாக இதோ எங்களை நாங்கள் பாதுகாத்து கொண்டோம். எங்களுடைய உற்றார் உறவினர், சகோதர சகோதரிகள், அக்கம் பக்கத்தினர், எங்களை அறிந்தவர்கள் அனைவரையும் நாங்கள் சர்வாயுதங்களை தரித்து கொள்ளும் அறிவை புகுட்டும் ஆகும். அதற்கான ஞானத்தை எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுத்து இதோ இந்த தீங்கு நாளிலே எங்களை நாங்கள் எங்கள் ஆத்மாவை பாதுகாத்து பரலோக ராஜ்யத்திலே உம்மை போன்று நாங்கள் மறுரூபமாக்கப்பட்டவர்களாக வந்து சேர எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆமீன்.